ஹை ஃப்ரெண்ட்ஸ், இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருந்த வக்ஃப் சட்ட மசோதாவை எதிர்த்து thalapathy போட்ட வழக்கிற்கு பலன் கிடைச்சிருக்கு. அது சம்பந்தமா உச்சநீதிமன்றம் இன்னைக்கு கொடுத்திருக்கிற தீர்ப்பு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சட்ட மசோதாவில் எந்த ஒரு புதிய உறுப்பினரையும் நியமனம் பண்ணக்கூடாது, ஏற்கனவே பதியப்பட்ட வக்ஃப் சொத்துக்கள் மீது எந்த புதிய நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த ஒரு வழக்கு விசாரணையில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அண்ட் தமிழக வெற்றி கழகம் மட்டும் இல்லாம பல்வேறு தரப்பினர் இந்த வக்ஃப் சட்ட மசோதாவை எதிர்த்து வழக்கு போட்டிருந்தாங்க. ஸோ அந்த வழக்குகளை எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் உச்சநீதிமன்றம் இந்த ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. ஸோ இந்த தீர்ப்பு சம்பந்தமா thalapathyயே ஒரு சோசியல் மீடியா போஸ்டும் போட்டிருக்காரு. அதாவது உச்சநீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பு இஸ்லாமியர்களோட வயிற்றுல பாலை வாற்றுள்ளது. தமிழக வெற்றி கழகம் உட்பட பல்வேறு தரப்பினர் போட்ட வழக்குக்கு பலன் கிடைச்சிருக்கு. ஸோ பாசிச அணுகுமுறைக்கு எதிராக நாம் தொடங்கிய சட்ட போராட்டத்திற்கு நமக்கு துணையாக இருந்து இந்த உத்தரவை பெற்று தந்த வழக்கறிஞர் அபிஷேக் அவர்களுக்கும் அவரோட குழுவுக்கும் நன்றி. இதே மாதிரி இஸ்லாமியர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காகவும் நான் எப்போதுமே துணை நிற்பேன். தமிழக வெற்றி கழகம் துணை நிற்கும் என தீர்க்கமாக தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நேரடியாக நீதிமன்றத்துக்கு போயிட்டு இந்த வழக்கு விசாரணையை பார்த்திருக்காரு. அண்ட் இதற்காக போராடிய வழக்கறிஞர்களுக்கும் நன்றி சொல்லியிருக்காரு. ஸோ நிறைய தரப்பினர் வழக்கு போட்டிருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக தான் இதை மும்முரமா எடுத்து நடத்தியிருக்காங்க போல. ஸோ இந்த வக்ஃப் சட்ட மசோதா சம்பந்தமா இது ஒரு தற்காலிக வெற்றி தான். சீக்கிரமா இந்த வழக்குக்கு நிரந்தரமான ஒரு வெற்றியும் கிடைக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.